டம் டம் தாரரம் பம் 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 தம் தம் தாரரம் பம் பா தாரே ராரே ராரே ரா. டம் டம் ஓசை டம் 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 நெஞ்சம் பாடும் சங்கீதம் காதில் கேட்கின்றதா?
கோவையில் தான் படித்த பள்ளிக்கு வந்த ஐம்பது வயது நபர் ஒருவர் வெள்ளை நிற சட்டை, அரைக்கால் டவுசர் என பள்ளி சீருடையுடன் வந்தது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கோவை வின்சென்ட் ரோடு கோட்டைமேடு பகுதியில் அமைந்துள்ள நல்ல ஆயன் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்றாக படித்த மாணவர்கள் தற்போது ஒன்று சேர்ந்ததும் அனைவரது முகத்திலும் மகிழ்ச்சியும் பூரிப்பும் ஏற்பட்டது. ஒருவருக்கொருவர் அடையாளம் காண முடியாமல் பள்ளி காலத்தில் நடைபெற்ற நினைவுகளை பகிர்ந்து கொண்டு நட்புகளை பாசத்தோடு புதுப்பித்துக் கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு படித்த கார்த்தி என்ற கூடலூரை சேர்ந்த நபர் பள்ளி பருவத்தை நினைவு கூறும் விதமாக பள்ளி சீருடையான வெள்ளை நிற சட்டை, காக்கி அரைக்கால் டவுசர் அணிந்து வந்தது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பள்ளி சீருடையுடன் நிகழ்ச்சி நடந்த அரங்கிற்குள் வந்து மேடையில் அமர்ந்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
சுமார் ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு என்னுடைய உறவுகளை எல்லாம் சந்திக்கும் பொழுது உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். முகங்கள் மறந்தாலும் அந்த நினைவு அலைகள் மறக்கவில்லை. ஒரு ஒரு நபரையும் கட்டி தழுவி முத்தமிட்டு நாங்கள் எல்லாம் அன்பை பரிமாறிக்கொண்டோம். ஆசிரியர்களுடைய ஒரு பாதங்களை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெற்றோம். நன்றி.